வாங்க வாங்க.
ஏய், இது யாரு தெரியுதா?
கேட்ட கொஞ்சம் இழுத்து கொடுக்கணும்.
டேய் தேவையில்லாம
இந்த பக்கம்
இதான் எங்க புருஷன்.
ஆ ஏய்
யாரு உள்ள என்னைக்குமே இல்லாம இன்னைக்குதான் என் புருஷன் வந்திருக்காங்க.
ஆ
சீக்கிரம் உதவிங்க.
சொல்லல, எப்ப ஆரம்பிச்சாரோ வெளியே வந்தாரோ அப்ப
ஆ வச்சுட்டு வச்சுட்டு நேத்த அப்படியே
நான் சொல்லல.
ஆ
அரியது தாண்டா அரிய ஆவாரம் மூவாசம்.
ஆமா, இன்னைக்கெல்லாம் சாப்பிட்டு தாங்க போடுறோம் நம்மளாம்.
பால் சாப்பிடுங்க. ஆமா ஆமா ஆமா.
ஐயோ, வேற சோறு வேற ஆக்கிட்டு இருக்காங்க, உலை வேற வைக்கிறாங்க நம்ம ரெண்டு பேத்துக்கும் உலை வைக்கிறாங்க, நம்ம சாப்பிட்றோம். இன்னைக்கு இந்த ஊர்ல சாப்பிட்டு தான்
ஆமா ஆமா ஆமா.
ஏய் கொஞ்சம் பேச குறைடா, கொஞ்சம் குறைடா, பேச குறைடா.
போறோம். இந்த இந்த ஊர்ல சாப்பிட்டு தாங்க போறோம். இன்னைக்கு இன்னைக்கு சாப்பிடாத ஆட்டோ ஆட்டோ சாப்பிடாத ஆட்டோ இருக்கும்.
ஒருத்தன் பேசாம கொள்றான்.
ஆ கொண்டாங்க, எனக்கு கொஞ்சம் கொடுங்க பால்.
போய்
பால் இல்ல, இது உங்க ஊர்ல பால்
போட உள்ள.
ஆ ஏங்க?
நாகலோகத்தில் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாருமே நலம் நலம் நலம்
அப்பா நல்லா இருக்காங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா?
நலமா நலமா இருக்குது எங்களுக்கு.
நலம்.
அதான் ஏற்பது பிளாட் போட்டு வித்துட்டோம்.
நிழல்ல நலம்
வாடா டேய் வாடா, என்ன என்ன கொஞ்சம் எனக்கு ஒரு டைம் கொடுடா.
இன்னும் பத்து ஏக்கர் இருக்குது, வித்துக்கலாம். ஏக்கா, உன் பொண்டாட்டி தான் நிலம் நிலம் நிலம்னா.
டேய் போடா உள்ள, கூப்பிடுறா, போடா
நலமா இருக்கிறோம்.
சரி, நீ பேசுங்க பேசுங்க. நான் பக்கத்தால தான் அப்படியே எட்டி பாக்குறேன், என்ன பண்ணுவீங்க?
போடா போடா உள்ள போடா.
ஆ ஆமா ஆமா, நானும் தான் கேக்குறேன். இத்தனை நாள் யார் வீட்டுக்கு போனீங்க? என் வீட்டுக்கு போனீங்க? இந்த தேவடி வீட்டுக்கு போனீங்க? இன்னைக்கு மட்டும் இங்க நாகலோகம் வந்திருக்கிறீங்க.
என்ன
இத்தனை நாளா யார் வீட்டுக்கு போன?
என்னடி ஆச்சு உனக்கு?
என் வீட்டுக்கு போன.
டேய் டேய் ராசா இருடா, கொஞ்சம்
சோறு சோறு சோறு.
அப்புறம்
இருடா, போடுவாடா இருடா.
எப்ப நான் சோத்து கலரி நீ நீ நான் என்ன பண்ணிட்டோம்? நான் என்ன பண்ணிட்டோம்? எனக்கு சோறு முக்கியம் இப்ப.
ஏண்டி ஒரு பாராமுகமாவே இருக்க?
பாராமுகமா இருக்கிறன்னா இத்தனை நாளா என் வீட்டுக்கு போன, இன்னைக்கு மட்டும் இங்க நாகலோகம் வந்திருக்கிற?
என்னடி மகாபாரதம் நடந்தது தெரியாதா?
ஆமா,
உன் புள்ளைய கொண்டு வந்து காளிக்கு பலி கொடுத்தியா அது தெரியாதா?
அது தெரியாதா?
பாண்டவரை வழி என்ன நடக்கும் அது உனக்கு தெரியாதா? நான் என்னடி நினைச்ச நேரம் வருவதற்கு நான் என்ன நான் கிளி புள்ளையா?
இல்ல முத மாதிரி நான் வந்துட்டு வந்துட்டு போறதுக்கு நான் இதா இப்ப நாலாவது அரசன் ஆயிட்டாரு அண்ணன். பக்கத்தால இருக்கணும் இல்லையா? அருவட்டை குதி மாதிரி கேக்குறா.
ஆமா ஆமா.
இல்ல அருவட்டை மாதிரி கேக்குறாங்களா?
இல்ல டேய், பகல்ல தான் அண்ணனுக்கு காவலுக்கு இருக்கிற, நைட்ல எவ்வளவு காவலுக்கு இருக்கிற?
இதுக்கு நாங்க விளக்கு பிடிக்க முடியும்
வரலாம்ல.
உனக்கு என்னடி பிரச்சனை?
இத்தனை நாளா என் வீட்டுக்கு போனி, அவ வீட்டுக்கே போ முடியாது.
டேய் டேய் டேய்
இல்லையா? பால் சொசைட்டி மூணா பரவாயில்ல.
டேய் பாட்டு பாட
எது அதையும் காட்டுறாங்க, உணவும் மாட்டேங்கிறாங்க.
ஆ
நான் எதையோ நினைச்சுக்கிட்டு வந்தேன்டி.
ஆ சரிங்க.
என் ஆசையில ஏண்டி மண்ணள்ளி போடுறேன்?
நீங்க எதுக்கு வந்தீங்க, என்னத்துக்கு வந்தீங்க, எல்லாமே எனக்கு தெரியும்.
நான்
நீங்க சொன்னது சரியா போச்சுங்க.
சரியா போச்சு, சரியா போச்சு.
நான் சொல்லல.
சரியா போச்சு, சரியா போச்சு. நீங்க
என்னடா அப்படி போடுற?
போடா டேய் போடா உள்ள போய் மேல போடா.
அம்மா அந்த சொறி வச்சிருக்கீங்க கொடுக்காதீங்க.
சொல்லுமா, என்ன சொல்ல வந்தீங்க?
இத்தனை நாளா நீங்க சொல்லி நான் கேட்டேன், இப்ப நான் சொல்றேன் கொஞ்சம் நீங்க கேளுங்க.
எப்படி?
என்னடி நீ சொல்லி நான் கேட்காம இருக்க முடியும்?
அப்படியா?
என் பொண்டாட்டி அல்லவா?
ஆமா.
சொல்லு, என்ன சொல்லணும்?
இங்கிருந்து நெட்டா மேகலோகம் போயிட்டு வா.
என்ன மேகலாகம்?
என்னது?
தூக்காத கருமத்தை மேல வரைக்கும் போயிடுச்சு.
என்ன மேகலாகம்? யார் அந்த மின்னலுடையா உக்கால
கருப்பு கருப்பு தெரியுது.
நீ கட்டி விட்டு வந்திருக்கிறல்ல,
உன் தங்கச்சா?
சட்டி விட்டு வந்துட்டாரா? சட்டி விட்டு வந்துட்டாராங்க.
உன் வீடு பாருங்க, கொண்டவன மதியாத அவளே குடிக்க எவனாகி விடுவான்.
சட்டி விட்டு வந்துட்டாருங்கிற. சட்டி விட்டு வந்துட்டாரு.
உன் புருஷன் நானு, நீ என்னடி என்ன அங்க போங்க போன்னு சொல்ற?
இருக்கட்டும். என்னமா தெருவுல கட்டி விட்டு வந்த மாதிரி வந்தது இல்ல.
பாய்
அவங்க வீட்டுக்கு போயிட்டு வேணா என் வீட்டுக்கு வா, இல்லைன்னா வராத.
பாய் பாய் பாய்
ஏ மல்லடி, ஏய்,
யோ
ஏங்க ஏங்க
என்னைக்கு ஆனால் அழகவன் அங்கத்தை முன்னமடிய வைத்தாலோ மாண்டே மடிந்தாலும் மடிவிட தவிர அந்த மாபாய் வீட்டுக்கு நான் போக மாட்டேன்.
ஆ ஆ
பாய்
இங்க பாரியா,
ஏ மல்லடி,
நீங்க ரெண்டு பேரும் தான் சண்டை போடுறீங்களா?
இங்க பாரியா,
பாய்
ஏய்
அடிச்சு விட்டுவேன்.
பாய் ஏய் சோறு சோறு.
மானா ரோசம்.
நீ ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க அப்படியா? சோறு போடுவியா?
ஏய், இங்க சண்டை இருக்கு என்ன?
ஏய், உனக்கு மானம் ரோசம் சூடு சொரண வெக்கம் எதுனாச்சும் இருந்தா நீ மின்னல் ஒளிய வீட்டுக்கு போவ.
அதான் முதல்ல சொல்லிவிட்டேன்.
நீ என்ன மூணு மூணு மொன்னினா
ஏங்க எப்படியே போடுச்சு சொல்லிதான் ஒரு பண்ணாலும் வாங்கி வந்து கொடுத்து பார்த்துட்டு இருந்திருப்பில்ல.
வா
ஆ வீட்டுக்கு போயிட்டு வேணா என் வீட்டுக்கு வா, இல்லையா வராத
ஆனா ஆபரேஷன் பண்ணிட்டாதான் இருக்குது.
அல்லடி
அத்தான் பொம்பளைங்க போக மாட்டேங்கிறாங்க.
வராதயா.
அல்லடி
ஏ வீட்டு மேல சோத்து போட்டா ஆயிரம் காக்கா.
அப்படின்னா
அப்படின்னா
என்னைக்கு நான் மேகலாகம் போறனோ அன்னைக்கு உன் வீட்டுக்கு வரும்போது
அப்படி நீ வந்துட்டா மட்டும் அப்படியே ஊ ஊனு தான் ஆறு மாசத்துக்கு நினைச்சுக்கிட்டா படுக்க போறோம்.
ஆறு அம்மா போருமா?
அதானா?
இங்க பாரு, அவ வீட்டுக்கு போயிட்டு வேணா என் வீட்டுக்கு வா, இல்லைன்னா வராத.
மல்லடி
என் பேச்சு யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களா? பாய்
மல்லடி மல்லடி
போய் என்ன என்ன சோத்து போய் புண்டை நக்கு.
பாய் சோறு சோறு சோறு.
ஆனாலே
ஏங்க இருங்க.
அவளை
என்ன கோமாளி டேய்
இந்த மாட்டுக்கு உன்னோட வந்து இந்த வாய் அப்படின்னு சொல்லிவிட்டால் நக்க சொல்லிட்டால இந்த வாயில எப்படிதான் நான் சோறு திம்பேன்?
டேய் அதானா என்ன சண்டை?
சோறு திங்கல அந்த ஞாபகம் வருமா? நான் சோறு தின்னு எப்பயுமே கையை நக்குவேன்.
என்ன அவதான் அவ்வளவு கோவத்துல இருக்கிறாள். அப்ப போய் சோறு கேட்டா எவடா போடுவா?
நான் அப்படி நான் நசத்தை வலிச்சு வலிச்சு இப்படி நக்குவேன். இப்ப அந்த எப்படி சோறு திங்கிறேன்?
டேய் என்ன சண்டை இப்படி?
என்ன அடிக்கிறீங்க? என்ன அடிச்சு பாருப்பா, அடிச்சு பாருங்க.
என்னடா டேய் டேய்.
என்ன பண்ணிட்டு போறா, எனக்கு என்ன போகுது?
வாடா. யார் அதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பா?
எத்த ஐயோ ஐயோ கொண்டு சொல்லி கொடுத்துருப்பான்.
மின்னல் ஒளியா வீடு போ, மின்னல் ஒளியா வீடு போ.
ஆ எவனா பெரிய சுண்ணியா விட்டாங்க.
இவங்கெல்லாம் போனா போட்டுண்டா. மதுரை மாநகரி ஆட்சி புரிகிறான் ஆறாயிரம் பாண்டிய மன்னருக்கு அரியா திருமகளாக பிறந்த அல்லி.
ஆ
அவ மனதளவு என்ன கோயில் கட்டிட்டு இருக்கா. கோபமா இருப்பாளே தவிர என்ன கோயில் கட்டி வச்சிட்டு இருக்கா.
ஆ அப்பனா அங்க போனா இடம் உண்டு.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, வா.
சரிங்க.
அங்கேயாவது போய் ஆறு மாத காலம் தங்கி வரலாம்.
ஐயோ அங்க அங்கதான் சோறு எனக்கு சோறே வேணும்.
தேடி
என்னடா சத்தம்?
வாங்குறதுக்கு சத்து
அட என்ன சத்தம் கேக்குறியா?
என்னோட தேடாத தென்மகள் என்னடா சத்தம்?
கூத்தாடுது கூத்தாடுது.
எங்க எங்கடா அடிக்குது கூத்து?
என்னடா சிக்னல்?
எந்தாயா இல்ல இப்ப எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிக்கிச்சு.
என்ன சீக்கிரம்?
எப்படி
கண்டாக்டர் கண்டாக்டர் சீட்டுக்கு சீட்டுக்கு தருவாங்களா பஸ்ல?
கண்டாக்டரா? ஆமா,
அதனால விசில் அடிச்சு போல
என்னடா சீக்கிரம்
கண்டாக்டர் சேர்ந்துட்டுமா விசில் அடிக்க தெரிஞ்சாதான் உனக்கு வேலைன்ட்டாங்க.
சரி சரி.
இப்ப நான் நாளைக்கு பஸ் ஏறணும்ல.
டேய், என்னுடைய அரண்மனைக்கு யாரு வரான்னு எதிர்பார்த்திருக்கிறேன். பார்க்கலாம் யார் வரான்னு சொல்லி பார்க்கலாம்.
என் மதுரை பத்தினமா ஆலோ என் மதுரை.
வாடே.
என்ன அடி அடித்து சொல்லாடி.
பாத்த பாத்த.
கண்ணே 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 அடி சொல்லாடி.
ஒரு பொம்பளை கால்ல போய் விழுலாமா?
ஏண்டா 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 டேய் ஏன்?